திருப்பாடல்கள் எண்பத்தி நான்காம் அதிகாரம் படைகளின் ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையானது கோவில் முற்றங்களுக்காக என் உள்ளமும் உடலும் என்று முல இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது படைகளின் ஆண்டவரே என் அரசரே என் கடவுளே உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர் அவர்கள் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர் அவர்களது உள்ளம் சியோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுகள் உள்ள இடமாக மாறுகின்றது முதல் பருவமழை அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும் அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள் பின்பு சியோனில் தெய்வங்களின் இறைவனை காண்பார்கள் படைகளின் ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டருளும் யாக்கோவின் கடவுளே எனக்கு செவி சாய்த்தருளும் எங்கள் கேடயமாகிய கடவுளே கண்ணோக்கும் நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும் வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் மும் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது பொருளாரின் கூடாரங்களில் குடியிருப்பதனிலும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடையுமாய் இருக்கின்றார் ஆண்டவர் அருளையும் மேன்மையும் அளிப்பார் மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார் படைகளின் ஆண்டவரே உண்மையை நம்பும் மானிடர் நற்பேர பெற்றோர் ஆமேன்